வணக்கம், இது வாழும் வரலாறு. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது கிபி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு தமிழக மண்ணில் நடைபெற்ற திருப்புறம்பியம் போர் பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷன். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
தமிழ் மண்ணில் நடந்த முக்கியமான போர்களுள் திருப்புறம்பியம் போரும் ஒன்றாகும். இந்தியாவில் நடைபெற்ற பானிபட், தலைக்கோட்டை, பிளாசி ஆகிய போர்களைப் போன்று இப்போர் தமிழ்நாட்டில் உள்ள நாடுகளையும் அதனை ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்களுடைய தலை விதியையும் நிர்ணயித்தது. இப்போர் தென்னிந்திய வரலாற்றில் ஒரு சகாப்தத்தை ஏற்படுத்திய பல்லவ அரசு நிரந்தரமாக மறைந்து போகவும் விஜயாலயன் வழி தோன்றிய பிற்கால சோழ சாம்ராஜ்யம் உறுதியடையவும் வழிவகுத்தது. இப்போரை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள கங்க நாட்டு மூன்றாம் பிருத்விபதியின் உதேந்திர சாசனம் பெரிதும் உதவுகின்றது. பல்லவ நாட்டை ஆண்ட மூன்றாம் நந்திவர்மனுக்கு நிருபதுங்கன், சங்கா, அபராஜிதன், கம்பவர்மன் என நான்கு பிள்ளைகள். அவர்களுள் நிருபதுங்கன் தந்தைக்கு பின் நாட்டை ஆட்சி புரிந்தான். இதை அபராஜிதன் விரும்பவில்லை. நிருபதுங்கனுக்கும் அபராஜிதனுக்கும் இடையே அரியணை சண்டை நடைபெற்றது. இப்போரில் பாண்டியர்களும் சோழர்களும் தலையிட்டனர். இவ்வரியணை சண்டையில் நிருபதுங்கன் பாண்டியன் இரண்டாம் வரகுணனுடைய உதவியை பெற்றான். அபராஜிதன் சோழருடைய உதவியையும் கங்க மன்னன் முதலாம் பிருத்திவிபதியின் துணையையும் பெற்றான். இப்போரின் போது விஜயாலயன் முதிர் வயதுடையவனாக காணப்பட்டதால் அவன் தனது மகன் ஆதித்யனை போரில் பங்கெடுக்க வைத்தான். இவ்வாறு பல்லவர்களின் அரியணை சண்டை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திருப்புறம்பியம் போரில் முடிவுற்றது. இப்போரில் பாண்டியன் இரண்டாம் வரகுணன் தோற்கடிக்கப்பட்டான். இத்தோல்வியால் பல்லவ மன்னன் நிருபதுங்கன் நிலை தடுமாறி தனது அரசியல் செல்வாக்கை இழந்தான். இவ்வேளையில் அபராஜிதனுக்கு துணை புரிந்த முதலாம் பிருத்திவிபதியும் போரில் இறந்துவிட்டான். சோழரின் துணையோடு அபராஜிதன் வெற்றி பெற்றாலும் அவன் திறமை குன்றி காணப்பட்டதால் தான் பெற்ற வெற்றியை உறுதிப்படுத்த அவனால் முடியவில்லை. அபராஜிதனின் திறமையின்மை உணர்ந்த சோழ அரசு அவனை தோற்கடிக்க தக்க சமயத்தை எதிர்நோக்கியிருந்தது. இறுதியில் கிபி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு சோழர்கள் அபராஜிதனையும் தோற்கடித்து பல்லவ அரசு முழுவதையும் கைப்பற்றி அதை சோழ அரசுடன் இணைத்தனர். இவ்வாறு திருப்புறம்பியம் போர் பல்லவ அரசு நிரந்தரமாக அழிந்து போகவும் சோழ அரசு தென்னிந்தியாவில் ஒரு பேரரசாக உருவெடுக்கவும் வழிவகுத்தது.
அரச பதவிகள் நிரந்தரம் அல்ல, அரசனின் அரியாசனம் அரசனின் வாரிசுகளுக்கு மட்டுமே சொந்தம் அல்ல என உலகிற்கு உணர்த்தி காட்டிய வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? அப்ப நம்ம சேனல் வாழும் வரலாறு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறவங்க டைம் கிடைக்கும் போது என்னோட வீடியோஸ் ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. வீடியோஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அழகான புத்தம் புது வரலாற்று தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஷர்மிளா ஹென்றி. Thanks for வாட்சிங். See you again.